EyeTamil டிவியில ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சுவாரஸ்யமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ் சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தரா இருப்பவர் தான் சிலம்பரசன், நம்ம சிம்பு. இவர் வந்து தக் லைஃப் திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு. மணிரத்னத்துடைய இயக்கத்துல இந்த திரைப்படம் வெளிவந்திருந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து, அதாவது ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய இயக்கத்துல எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன் திரைப்படத்துல வந்து நம்ம எஸ்டிஆர் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துல எஸ்டிஆரோடு இணைந்து நம்ம சந்தானம் அவர்களும் நடிக்கிறாரு. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்டிஆர்டைய ஐம்பதாவது திரைப்படத்துல வந்து தேசிங்க பெரியசாமி அவர்கள் இயக்குறாரு. எஸ்டிஆரினுடைய ஐம்பத்தோராவது திரைப்படத்தை டிராகன் திரைப்படத்தினுடைய இயக்குனரான அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் வந்து இயக்குறாரு. அடுத்தடுத்து அடுத்து நம்ம எஸ்டிஆர்டைய திரைப்படங்கள் வந்து நிறைய திரைப்படங்கள் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. என்னன்னா, அடுத்ததான் நம்ம வெற்றிமாறன் அவர்கள் வந்து எஸ்டிஆரை வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்க போறாரு என்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அந்த பக்கம், அதாவது வெற்றிமாறன் பக்கம் இருந்து எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவுமே இன்னும் வந்து வெளிவரல. மணிரத்னத்துடைய அடுத்த படத்திலும் நம்ம எஸ்டிஆர் தான் நடிக்க போறாரு என்ற ஒரு விஷயம் வந்து வந்துட்டு இருக்கு. இதுல எதுங்க உண்மை? ஆனா இப்போ வரைக்குமே வந்து வாடிவாசல் திரைப்படம் வெற்றிமாறனுடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல அடுத்த கட்ட பணிகள் வந்து ஆரம்பிக்க இருக்கதாம் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆஹ் ஒருவேளை அந்த திரைப்படத்தினுடைய பணிகள் நிறைவு பெற்ற பிறகு ஆஹ் வாடிவாசலை தொடர்ந்து நம்ம வெற்றிமாறனும் எஸ்டிஆரும் அடுத்த ஒரு திரைப்படத்துல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இசக்கி கார்வண்ணனுடைய இயக்கத்துல நடிகர் விமல் மற்றும் நடிகை சாயாதேவியுடைய நடிப்புல உருவாகின்ற திரைப்படம் தான் பரமசிவனும் ஃபாத்திமாவும். இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, மதம் மாறுறது பற்றிய ஒரு கதைக்களமா இருக்கு. அஹ் பரமசிவனா வந்து நம்முடைய நடிகர் விமலும், அடுத்த கட்டமா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒருத்த ஒரு ஃபாத்திமாவா வந்து சாயாதேவியும் இருக்காங்க. இது பற்றி வந்து இந்த கதைக்களம் வந்து சொல்லுது. ஒரு காதல் கலந்த ஒரு திரைப்படமா இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது இந்த ஒரு திரைப்ப இப்படியாப்பட்ட ஒரு கதைக்களம் வெளியாக்குறதுக்கு முன்னரே வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஆஹ் இது இது வந்து இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள் வந்து கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இதையும் மீறி இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிச்சு இசக்கி கார்வண்ணன் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துல நிறைய வசனங்கள் மதம் மாற்ற பற்றி வந்து அதிகளவா சொல்லுது. ஆஹ் சில வசனங்களை வந்து இந்த படத்துல வந்து நீக்கியிருக்காங்க. ஒரு பெஸ்டான ஒரு திரைப்படமா இந்த பரமசிவன் ஃபாத்திமா திரைப்படம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர், ஃபர்கானா இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன். இவர் அடுத்ததா இயக்கியுள்ள திரைப்படம் தான் டிஎன்ஏ. இந்த திரைப்படத்துல அதர்வா மற்றும் நிமிஷா சஜன் இப்படி பலர் வந்து இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த டிஎன்ஏ திரைப்படம் வருகின்ற இருபதாம் தேதி திரைக்கு வருவதோட இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு அம்பேத்குமார். இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடுறாங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய ஓடிடி உரிமத்தை வந்து பெற்றிருக்காங்க. ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து பெற்றிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாமே தாமதமா இடம்பெற்றாலுமே வந்து குறிப்பிட்ட ஒரு திகதிக்குள்ள இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கான அறிவிப்புகள்லாம் வெளியிடப்பட்டிருக்கு. சரி, பார்க்கலாம் அதர்வாவுடைய திரைப்படம். அதுவும் நீண்ட நாளைக்கு பிறகு நம்ம வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கிறோம். இந்த திரைப்படம் எப்படியாப்பட்ட கதைக்களமா இருக்க போகுது, அதுல அதர்வா என்ன மாதிரியான ஒரு ரோல்ல எப்படி வந்து நடிச்சிருக்காருன்றது தான் வந்து இப்ப பல ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்களுடைய நடிப்பு வந்து நாம எப்போதுமே பார்த்து ரசித்து கொண்டிருக்கலாம். அந்த மாதிரி தான் நடிகர் நாசருடைய நடிப்புமே. இவர் வந்து வில்லனாவும் குணச்சித்திர வேடத்திலையும் ஒரு சில திரைப்படங்கள்ல நாயகனாகவும் நடிச்சிருக்காரு. ஆஹ் அவதாரம் திரைப்படம் இவருடைய நடிப்புல ஒரு பெஸ்டான திரைப்படம் சொல்லலாம். அதுவும் கதாநாயகனா நடிச்சிருந்த ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட எழுநூற்று ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல நாசர் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட திரைப்படங்கள்லாம் தந்த இவர் அடுத்த கட்டமா மற்றும் ஒரு திரைப்படத்திலும் நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் தான் கடவுளின் வீட்டிற்கு செல்லும் வழி என்ற ஒரு திரைப்படத்துல தான் இவர் அடுத்ததான் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு யார் இசையமைக்கிறானா நம்ம இளையராஜா தான் இசையமைச்சிருக்காரு. ஆல்ரெடி வந்து அவதாரம் திரைப்படத்துல இவர் கதாநாயகனா நடிக்க அந்த திரைப்படத்துக்குமே இளையராஜா இசையமைச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்தை எழுதி இயக்குறாரு தனபாலன் பத்மநாபன். இவர் வந்து இந்த திரைப்படம் பற்றி என்ன சொல்றாருன்னா, அதாவது ஆஹ் நல்ல கதைகள் வந்து மக்கள் மத்தியில வந்து போய் செல்லும், அந்த படங்களுக்கு தான் மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு. இப்ப நம்ம லப்பர் பந்தா இருக்கலாம், குடும்பஸ்தன் திரைப்படமா இருக்கலாம், டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமா இருக்கலாம். இந்த திரைப்படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமா இருக்கு. இந்த மாதிரி தான் இப்போ வர திரைப்படமும் இருக்கு. கடவுளின் வீட்டிற்கு செல்லும் வழி இந்த திரைப்படம் நிச்சயமா அப்படித்தான் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த திரைப்படம் வந்து ஒரு தந்தை மகன் இவங்களுடைய பாச பிணைப்பு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கும். இந்த திரைப்படம் நிச்சயமா வெளிவரும் போது எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச திரைப்படமா மாறும்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமால சிறந்த இயக்குனர்களுடைய பட்டியல்ல நிச்சயமா இவருடைய பெயர் இடம்பெறும். அவர் தான் லோகேஷ் கனகராஜ். இவருடைய இயக்கத்துல மாநகரம் தொடங்கி விக்ரம், மாஸ்டர், லியோ, கைதி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை திரைப்படங்களும் வெற்றி திரைப்படங்களா தந்திருந்தாரு. இவருடைய திரைப்படத்தை பார்க்கும்போது யாருக்குமே அது பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான படத்தை வந்து நமக்கு தருவாரு. எல்லாமே வந்து வணிக ரீதியா வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா இருக்கு. இவர் அடுத்ததான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு இணைந்து கூலி திரைப்படத்தை வந்து இப்ப தீவிரமா பணியாற்றிட்டு வராங்க. இந்த திரைப்படம் கூட ஆகஸ்ட் மாதத்துல வந்து வெளியாக இருக்கு. அடுத்த கட்டமா அமீர் கானோடு நம்ம லோகேஷ் கனகராஜ் இணைய போறாரு. இது வந்து அமீர் கானே வந்து ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்த வருடம் வந்து அடுத்த வருடம் இரண்டாம் பாதியில நானும் லோகேஷும் வந்து இணைந்து ஒரு திரைப்படம் வந்து வரப்போகுது. நாங்க இருவரும் இணையிற இந்த ஒரு திரைப்படம் வந்து மிக முக்கியமான ஒரு திரைப்படமா இருக்கும், ஆஹ் நீங்க எதிர்பார்க்கலாம்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா இந்திய சினிமாவினுடைய தந்தையான தாதா சாஹேப் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை எடுக்க போறாங்கன்னு அந்த திரைப்படத்திலையும் நம்ம அமீர் கான் தான் நடிக்க போறாரு.
இன்றைக்கும் நிறைய சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் ரினோ.